ஐயோ இவனா? ஹலோ டேய் மச்சான் வந்துட்டேன்டா இருடா.
டேய் மச்சான், அரை மணி நேரமா நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா ரோட்ல. இவ்வளோ நேரம் ஃபோன் எடுக்காம என்னடா பண்ணிட்டு இருந்த?
டேய் மச்சான் சாரிடா, தூங்கிட்டேன்டா.
டேய் ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுடா, நம்ம சீக்கிரம் போகலன்னா மேனேஜர் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்டா.
நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அடுத்த 5 நிமிஷத்துல வண்டி எடுத்துட்டு அங்கே பறந்து வந்து நிற்பேன்.
ஆ சரிடா, சீக்கிரம் வா, ஆபீஸ்க்கு போனா சரி. அப்பாடா வந்துட்டான்.
என்ன மாப்பிள்ள வந்துட்டேன் பாத்தியா?
ஆமாண்டா மச்சான்.
சரி சரி வண்டியில ஏறு, சர்றன்னு கிளம்புவோம்.
ஆ போலாம்டா, சீக்கிரம் போடா.
இப்ப பாரு மச்சான், ஆபீஸ்க்கு ஒரு நிமிஷத்துல போறோம்.
டேய் மச்சான் எதிரில் லாரிடா.
ஆ ஏ மச்சான் சாரியா. வீட்டில் ஆன தாமதத்தை ரோட்ல சரி செய்யணும்னு நினைச்சா இப்படிதான் ஆகும்.
ஏன்டா கொஞ்சம் மெதுவா போயிருக்கலாம்ல, என் காலு கையெல்லாம் உடஞ்சி போச்சுடா.
ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு பைக்கை வேகமா ஓட்டுனது தப்பு தான் இப்பதான்டா புரியுது எனக்கு. இனிமே வண்டியே ஓட்டக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரா. ஏன்பா நீங்க ரெண்டு பேர் தான் இந்த வண்டி ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்தவங்களா?
ஆமா சார்.
ஆமா சார். ஏன்டா வண்டியை மெதுவா ஓட்ட மாட்டீங்களாடா நீங்க? நீங்க ஓட்டின வண்டியால லாரிக்காரன் மேல இடிச்சு லாரிக்காரன் கண்ணாடியை உடைச்சிட்டு வெளியே வந்து விழுந்திருக்கான்டா. நீங்க இடிச்சது மட்டும் இல்லாம அவனையும் சேர்த்து இழுத்து விட்டீங்கல்ல, இப்ப அவனும் சீரியஸா இருக்கான்டா. அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்சிருவேன். ஐயோ சார், நாங்க எதுவும் வேணும்னே பண்ணல சார்.
சார் நான் பின்னாடி தான் சார் உட்காந்து வந்தேன், இவன் தான் சார் வண்டி ஓட்டினான்.
செய்யறதெல்லாம் சேர்ந்து செஞ்சிருங்கடா, அப்புறம் அவன் தான் இவன் தானே ஒன்று ஒன்றா சொல்ல வேண்டியது. சரி ஏன்டா இப்படி வண்டி ஓட்டினேன்? ஆஃபீஸ்க்கு போறதுக்கு லேட் ஆயிடுச்சு சார், அதனால சீக்கிரம் போகணும்னு வண்டி ஓட்டினேன் சார். இப்படி பண்ணிருக்கியே, உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஆயிருந்தா என்னடா பண்ணிருப்பீங்க? உன்னை நம்பி ஒருத்தன் வந்ததுக்கு அவனை வச்சு செஞ்சுட்டல நல்லா நீ. டேய் மச்சான் சாரிடா. அவனுக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா நீ பதில் சொல்லுவியா அவங்க வீட்டுக்கு? லாரிக்காரன் பொண்டாட்டி வந்து அழுதுகிட்டு இருக்கா, நீ பதில் சொல்லுவியா அவங்களுக்கு? சாரி சார், இனிமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் சார். எங்க இருந்து பண்றது? உன் பின்னாடி உட்காந்து வந்தவனை கூட விட்டுருவேன், ஆனா உன்னை விட மாட்டேன். 5 வருஷத்துக்கு உன்னோட லைசன்ஸை கேன்சல் பண்றேன், இனிமே நீ வண்டியே ஓட்டக்கூடாது. ஹலோ என்னம்மா?
என்னங்க வண்டியில போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு பால் பாயாசம் செய்யலாம்னு நினைச்சேன். வரும்போது ஒரு பால் பாக்கெட்டும் 1/4 கிலோ முந்திரியும் வாங்கிட்டு வாங்க.
அதான் வீட்டு பக்கத்துலேயே கடை இருக்குல்லடி, எனக்கே தான் ஃபோன் பண்ணுவியா?
இல்லைங்க, நீங்க எப்படி வீட்டுக்கு தானே வருவீங்க, வரும்போது வாங்கிட்டு வர சொல்லலாம்னு நினைச்சேன்.
இல்லைம்மா, நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், நீ பக்கத்தில் போய் வாங்கிக்கோ.
பரவாயில்ல, எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, நீங்க வரும்போது வாங்கிட்டு வாங்க. இப்பெல்லாம் நீங்க முன்ன மாதிரியே இல்ல, எது சொன்னாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க. நான் எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டீங்க.
ஐயோ ஏன்டி இப்படி பண்ற? அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, வாங்கிட்டு வரேன், வந்து தொலைக்கிறேன்.
இல்ல வேண்டாம், நீங்க எதுவுமே வாங்கிட்டு வர வேண்டாம்.
ஆ
ஏங்க என்னங்க ஆச்சு? அச்சோ, ஏன் அப்படி கத்துறீங்க? Hello hello.
ஐயோ என்னங்க ஆச்சு உங்களுக்கு? வண்டி ஓட்டும் போது போன் பேசுனது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. ஏங்க எந்திரிங்க, ஏங்க எந்திரிங்க, நான் வந்திருக்கேன்.
ஏம்மா ஹாஸ்பிட்டல்லாம் இப்படி அழக்கூடாதுமா, இங்க வாங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
டாக்டர், இவர் என் புருஷன் தான் டாக்டர்.
ஓ அப்படியா?
ஆமா, இவருக்கு என்ன ஆச்சு டாக்டர்?
அவர் ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டுனதுனால கீழே விழுந்து முதுகெலும்பு உடஞ்சி போச்சு.
ஐயோ டாக்டர், என்ன சொல்றீங்க டாக்டர்?
ஆமா, அவருக்கு உடனே ஆபரேஷன் பண்ணணும். 30 லட்ச ரூபா கட்டுங்க. கட்டலைன்னா அவரால் எந்திரிச்சு நடக்கவே முடியாது.
ஐயோ என்னங்க இப்படி சொல்றாங்க டாக்டர்? 30 லட்ச ரூபாய்க்கு நான் எங்க போவேன் டாக்டர்?
ஏமா நீங்க தான் இவரோட ஒய்ஃபா?
ஆமா சார்.
லாஸ்டா இவர் உங்ககிட்ட தான் ஃபோன்ல பேசிக்கிட்டு இருந்தாரா?
ஆமா சார்.
ஏமா வண்டி ஓட்டிட்டு இருக்காருன்னா அவர்கிட்ட ஃபோன் பேசலாமா நீங்க?
ஆமா சார், என்னோட தப்பு தான் அது.
சரி, எதுக்காக ஃபோன் பண்ணீங்க நீங்க?
பால் பாயாசம் செய்யறதுக்கு பாலும் முந்திரியும் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
அவனுக்கு மொத்தமா பால் ஊத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஐயோ அதெல்லாம் இல்ல சார்.
ஏமா நீங்க ஃபோன் பண்ணுங்க, அது தப்பு இல்லை. வண்டியில போயிட்டு இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே நீங்க ஃபோனை கட் பண்ணணும். அப்படி இல்லையா ஓரமா நிறுத்திட்டு பேசுங்கன்னு சொல்லணும். இதுல அவர் மேலேயும் தப்பு இருக்கு. அவரும் நிறுத்தாம தான் பேசிட்டே போயிருக்காரு. உங்க புருஷன் குணமாகி வந்தாலும் அவர் மேல கேஸ் இருக்கு. வண்டியில போகும்போது பேசிக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாது. டேய் மச்சான், டீ குடிக்கலாமாடா?
ஆ குடிக்கலாம் மச்சான். ராஜேஷ் வரேன்னா இன்னும் அவனை ஆளை காணோம். டேய் அங்க பாரா. ஹாய் மச்சான், என்ன ரெண்டு பேரும் அப்படியே உறைஞ்சி போய் நிக்கிறீங்க? வாயை மூடுங்கடா. டேய் என்னடா இது, புது பைக்லாம் வாங்கியிருக்க, சொல்லவே இல்லை. இனிமே எல்லாம் அப்படிதான்.
டேய் இவன் நேத்து கூட என்கிட்ட 500 ரூபாய் ஜிபே பண்ண சொன்னா, இவனுக்கு எப்படிடா இந்த வண்டி?
ஒருவேளை புதுசா கல்யாணம் பண்ணானே, மாமியார் வீட்டுல கொடுத்துருப்பாங்களோ?
இருக்கான் இருக்கான்.
டேய் மச்சான், நான் இன்னைக்கு புதுசா வண்டி வாங்கியிருக்கேன். இன்னைக்கு என்னோட ட்ரீட் தான். என்ன வேணாலும் வாங்கி சாப்பிடுங்கடா. ட்ரீட்டா? அப்ப சரி. அண்ணே 3 டீ. டேய் வண்டியை விட்டு இறங்கி வாடா, டீ குடிக்கலாம். நோ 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 நோ, டீயை கீழே இறங்கி வந்து குடிச்சா என்னடா கெத்து? வண்டி மேலேயே உட்காந்து குடிச்சாதான்டா கெத்து.
டேய் இவன் வாங்கி கொடுக்குற டீயை குடிக்கணுமான்னு தோணுதுடா.
டேய் இரு இரு, கூலா இரு. இன்னும் என்னெல்லாம் கிறுக்கு தானே பண்றான்னு பாப்போம். டேய் மச்சான் இந்தாடா டீ. ஆ கொடு கொடு. ஆ சீ தூ தூ தூ. என்னடா டீ போட்டிருக்கான் அவன்? டீ டீல சர்க்கரையே இல்ல. என்ன மச்சான் சர்க்கரை இல்லையா?
டேய் எல்லாம் கரெக்டாக தான்டா இருக்கு. அவன் சும்மா பந்தா காமிக்கிறான்டா.
மனுஷன் குடிப்பானாயா இந்த டீயை? புதுசா வண்டி வாங்கியிருக்கேன், இப்படியா டீ போட்டு கொடுப்ப? எனக்கு இந்த டீ வேணாம். <laughs> டேய் மச்சான் கிளாஸ் உடச்சிட்டாடா. சரி மச்சான், போகும்போது எங்க ரெண்டு பேரையும் வீட்டில் டிராப் பண்ணிடுறா. என்னது டிராப்பா? எப்படி மச்சான் முடியும்? வண்டி வாங்கும் போதே பேக் சீட் இல்லாம தான்டா கொடுத்தாங்க. ஓ அப்படியா? அப்போ உன் பொண்டாட்டி எப்படி மச்சான் ஏத்திட்டு போவ? கையில காசு இல்லை மச்சான், சீட்டு புதுசா வாங்கி மாட்டணும்.
காசு இல்லைன்னா உனக்கெல்லாம் எதுக்குடா இந்த வண்டி?
டேய் டென்ஷன் ஆகாத, இரு இரு பாப்போம். ஒரு 2000 ரூபா இருந்தா கொடு மச்சான், சீட்டு வாங்கி போட்டுக்கிறேன். என்ன மச்சான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டீல ஏதோ சக்கரை இல்லைன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. டீ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான். சரி மச்சான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கிறேன், போலாம். டேய் என்னடா ஏறுறா?
இல்லை நான் இந்த வண்டியில வரல, நீங்க போங்க.
டேய் அவன் மானஸ்தன்டா. டேய் நீ சீட்ல பார்த்து உட்கார்றா, காலை ஃபுட் ரெஸ்ட்ல வைக்காதடா, அழுக்காயிடும்.
டேய் மச்சான், ஒரு டீ குடிக்கலாமா?
ஆ குடிக்கலாம்டா.
நம்ம எப்பயும் போற டீ கடையில் நிறுத்துறா.
ஆ சரி மச்சான்.
டேய் அங்க பாரா ராஜேஷ.
இவன் என்னடா நம்மளுக்கு முன்னாடி டீ கடையில் வந்து உட்காந்துருக்கான்?
அதான் தெரியல, வா போய் பாப்போம். டேய் ராஜேஷே, டேய் ராஜேஷே.
என்னடா இவன் இங்க வந்து படுத்திருக்கான்?
டேய் என்னடா? டேய் வாங்கடா. என்னடா புதுசா கார்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆமாடா, நல்ல வேலை கிடைச்சது, அப்படியே லைஃப் செட்டில் ஆயிடுச்சு. கார்லாம் வாங்கிட்டு செட்டில் ஆயிட்டோம்.
ஆமா, நீ என்னடா இங்க தூங்கிட்டு இருக்க? ஆமா, உன் வண்டி எங்க? அந்த வண்டிக்கு பெட்ரோல் வாங்கி ஊத்தியே என் சொத்தே அழிஞ்சு போச்சுடா. வண்டிலாம் இப்ப இல்ல, எல்லாத்தையும் வித்துட்டேன். ஒரு டீ வாங்க கூட எனக்கு காசு இல்லாம உட்காந்துருக்கேன். ஒரு டீ வாங்கி தரீங்களாடா? டேய் என்னடா இப்படி சொல்ற? டீ தானே, வாடா, எவ்வளவு வேணா குடிடா வாடா. இப்ப சொல்றேன் மச்சான், என்ன ஆச்சு உன் லைஃப்ல? எங்க வீட்டுல அந்த வண்டியை வாங்காதேன்னு சொன்னாங்கடா. நான் அப்பவே கேட்கல. வீட்டுல பிசினஸ் பண்றதுக்கு 3 லட்ச ரூபா கொடுத்தாங்கடா. நான் அதை எடுத்துட்டு போய் மொத்தமா வண்டியை வாங்கிட்டேன்டா. அந்த வண்டியை வாங்கினதுல இருந்து பெட்ரோல் போட கூட காசு இல்லாம அந்த வண்டியை வித்துட்டேன்டா.
டீல சுகர் கரெக்டா இருக்கா மச்சான்?
டேய் ஏன்டா இப்படி கலாய்க்கிற என்ன?
சும்மா கேட்டேன் மச்சான். எங்களுக்கும் எங்க வீட்டுல காசு கொடுத்தாங்கடா. நாங்க அதை வச்சு ஒரு பிசினஸ் பண்ணி மேல வந்திருக்கோம். உன்ன மாதிரி வண்டி வாங்கி வச்சு செலவு பண்ணல நாங்க. ஒரு நிமிஷம் இந்த வண்டி நம்ம லைஃப்க்கு தேவையான்னு யோசிச்சிருந்தனா ஒரு டீ வாங்க கூட காசு இல்லாத நிலைமைக்கு நீ வந்து நிக்க மாட்ட. மறுபடியும் அதே பைக்கை வாங்கி ஓட்டணும்னா எங்க கூட வா.